தஞ்சாவூரில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வந்திருந்த தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தஞ்சாவூரில் உள்ள முதல்வர் மருந்தகத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மருந்துகளின் இருப்பு நிலை, வழங்கும் நடைமுறை மற்றும் பொதுமக்கள் வருகை குறித்து பணியாளர்களிடம் நேரடியாக விவரங்களை அவர் கேட்டறிந்தார். மேலும் காவிரி டெல்டா மாவட்டங்களின் பாசன வசதிக்காக கல்லணையிலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தண்ணீரை திறந்து வைத்தார். கல்லணையிலிருந்து பெறப்படும் தண்ணீர் மூலம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் சுமார் 4 லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி மேற்கொள்ளப்படும். குறிப்பிட்ட தேதியில் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் தஞ்சாவூர் மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் மொத்தம் ரூபாய் 1194 கோடி மதிப்பிலான 2461 முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து 4127 புதிய திட்டப் பணிகளுக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். மேலும் நிகழ்ச்சியில் 2,25,383 பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் 597 தாய் தந்தை இல்லாத குழந்தைகள் கணக்கெடுக்கப்பட்டுள்ளதாகவும், தாய் தந்தை இல்லா குழந்தைகள் கல்வி இடைநிற்றலை தடுக்கும் வகையில் அவர்கள் தொடர்ந்து கல்வி கற்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம் அவர்களுக்கு உதவிகளை செய்து வருவதாக தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் தெரிவித்துள்ளார்.
தஞ்சாவூர்ல 597 குழந்தைகளுக்கு வந்து தாய் தந்தையர் இருவருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சர்வேல வந்திருக்கு. 2000க்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு தாய் இல்லை, 12,000 குழந்தைங்களுக்கு மேற்பட்டவருக்கு தந்தை மட்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சர்வேல தெரிய வருது. ஸோ இதுல முதற்கட்டமா இரண்டு பேருமே சப்போர்ட் இல்லாத குழந்தைகளை ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல எடுத்துட்டு அவங்கள வந்து பராமரிக்கிற குடும்பங்கள் அவங்களுக்கு அரசு மூலமாக வழங்கப்படும் சலுகைகள் எல்லாத்தையும் வந்து கன்வர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல நம்ம இப்ப வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஒரு ரெவென்யூ ஸ்டாஃப் அந்த மாதிரி ஒரு ஒரு குழந்தைக்கும் நம்ம வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு குழந்தைக்கு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க வந்து அந்த குடும்பத்தை போய் சந்தித்து, அந்த குழந்தையை போய் சந்தித்து அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு, எதை அரசு மூலமாக நம்ம பூர்த்தி செய்ய முடியும், சர்வே ஒர்க் இப்ப வந்து போய்கிட்டு இருக்கு. அவங்க எல்லாருக்குமே அரசு மூலமாக கொடுக்க வேண்டிய சலுகைகளை கன்வர்ஸ் பண்ற மாதிரி நம்ம வந்து கொண்டு போய் சேர்ப்போம்.
தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டரங்கில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் திரு அரவிந்த் தலைமையில் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகளின் முன்னேற்றம் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வேளாண் வளர்ச்சி திட்டம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், வேளாண் துறை குறுவை சாகுபடி தொடர்பான பணிகள், தஞ்சாவூர், கும்பகோணம் மாநகராட்சிகளில் அம்ருத் திட்டம், குடிமராமத்து பணிகள், எண்ணும் எழுத்தும் இயக்கம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, பருவமழை முன்னெச்சரிக்கை பணிகள், பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், தூய்மை பாரத இயக்கம், திடக்கழிவு மேலாண்மை திட்டம், இ-சேவை மையங்கள் மூலம் பெறப்பட்ட மனுக்களுக்கு சான்றிதழ்கள் தொடர்பாகவும் இக்கூட்டத்தில் ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் நிலுவையிலுள்ள அனைத்து திட்டப் பணிகளையும் விரைவாகவும் தரமாகவும் முடித்திட சம்பந்தப்பட்ட அலுவலர்களை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் திரு அரவிந்த் அறிவுறுத்தினார். தஞ்சாவூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் பத்திரிகையாளர்களிடம் பேசுகையில், பள்ளி மற்றும் கல்லூரிகளில் ராகிங்கை தடுக்க கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு 5 பேர் மற்றும் 7 பேர் கொண்ட குழுவினர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும், உயர்கல்வியில் இடைநிறுத்தம் இல்லாமல் கல்வி தொடர தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்டுள்ள தண்ணீர் கடைமடை வரை எளிதாக செல்ல ஏ மற்றும் பி வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டுள்ளதாகவும், விதை நெல் தட்டுப்பாடு இல்லாமல் கையிருப்பு உள்ளதாகவும் அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்தார். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான தஞ்சாவூர் மாவட்டம் சுவாமிமலை அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் வைகாசி விசாக தினத்தை ஒட்டி ஏராளமான மக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருஞான சம்பந்தர் குருபூஜை விழா ஆண்டுதோறும் வைகாசி மாதம் வெகு விமர்சையாக தஞ்சாவூரில் நடைபெறும். இதேபோல் இந்த ஆண்டு நடைபெற்ற திருஞான சம்பந்தர் குருபூஜையை ஒட்டி தஞ்சாவூர் நகர பகுதிகளான கீழவாசல், மகர்நோம்புச்சாவடி, அரிசிக்கார தெரு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விநாயகர் மற்றும் முருகன் ஆலயங்களில் இருந்து விதவிதமாக அலங்கரிக்கப்பட்ட பல்லாக்குகளில் சுவாமி ஊர்வலம் நடைபெற்றது. ராஜ வீதிகளில் உலா வந்த 10க்கும் மேற்பட்ட பல்லாக்குகளை திரளான மக்கள் கண்டு ரசித்தனர்.